கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சங்கீதம் 51:10. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், நம்முடைய இருதயம் சுத்தமாக இருந்தால்தான் தேவன் நம்மோடு பேச முடியும். தேவனே, சுத்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். அப்பொழுது அவர் தம்முடைய இரத்தத்தினால் உங்கள் இருதயத்தை கழுவி ஒரு பரிசுத்தமுள்ள இருதயமாக மாற்றிவிடுவார். அப்போது நம்முடைய பரிசுத்தமுள்ள தேவன் நம்மோடு பேசுவார். எனவே எப்பொழுதும் வேத வசனங்களை தியானித்து உங்கள் இருதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.